நேரமெல்லாம் ஒன்னா சொல்லுங்க நீங்க.
ஜக்கையன், அரசு நடவடிக்கைகள் எடுத்திருக்கு. ஒரு 10 தனிப்படைகள் அமைக்கப்பட்டிருக்கு, 8 பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இதுக்கு அரசியலோ ஜாதியோ இந்த கொலைக்கான காரணம் இல்லை என்று காவல்துறை தெளிவுபடுத்திருக்கு.
வணக்கம் சார். இந்த காவல்துறையினுடைய இந்த கருத்து என்பது உண்மையிலே ஏற்புடையது அல்ல. மரியாதைக்குரிய அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் எனக்கு ஒரு நெருங்கிய நண்பர். பல அரசியல் விவகாரங்களை நாங்கள் தொலைபேசி தொடர்பு கொண்டு பேசிக்கொள்வோம். பட்டியலின மக்களுக்காகவே தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்த ஒரு மாபெரும் தலைவர். அவருடைய வாழ்க்கை என்பது ஒடுக்கப்பட்ட மக்கள் என்று வரும்போது, அவருடைய உரிமை என்று வரும்பொழுது சாதி ஆதிக்கத்தை எதிர்த்துதான் போராட்ட களத்தை தொடங்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஆக சாதி ஆதிக்கம் என்பதும் அரசியலும் அவருடைய வாழ்வோடு பின்னி பிணைந்திருக்கிறது. ஆக இப்படிப்பட்ட ஒரு நிலைமையில அவருடைய இந்த படுகொலை என்பது அடிப்படை காரணமே அவர் சாதி ஆதிக்கத்தை எதிர்ப்பதும் அதில் இருக்கக்கூடிய அரசியல் சூட்சமும் என்பதுதான் எங்களுடைய அடிப்படையான கருத்து. தமிழக காவல்துறை இன்றைக்கு இந்த படுகொலைக்கு ஜாதியும் காரணமல்ல அரசியலும் காரணமல்ல என்று சொன்னால் அது முற்றிலும் அது மறைக்கக்கூடிய ஒரு விஷயமாக தான் நாங்கள் பார்க்கிறோம். முழுக்க முழுக்க இது இவர்கள் பட்டியலின மக்களுடைய விடுதலைக்காக போராடிய ஒரு மாபெரும் தலைவர் என்கிற அடிப்படையில் தான் அவர்கள் மீதான அந்த படுகொலை என்பது நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. ஆகவே அவர் தொடர்ந்து பல பல அரசியல் ரீதியான பிரச்சனை எடுத்திருக்கிறார். குறிப்பாக ஆருத்ரா கோல்டு மோசடி தொடர்பான விஷயங்களாக இருக்கட்டும், அல்லது பல்வேறு பகுதியில் நடக்கின்ற வன்கொடுமைகளாக இருக்கட்டும், வன்கொடுமைகளுக்கு எதிராக கவர்னர் மாளிகையை நோக்கி ஒரு மிகப்பெரிய பேரணியை தலித் இயக்கங்கள் அனைவரையும் ஒருங்கிணைத்து நடத்தி சென்ற ஒரு மாபெரும் தலைவர். அப்படிப்பட்ட ஒரு தலைவருடைய இந்த படுகொலை என்பது எந்த விதத்திலும் இது ஏற்றுக்கொள்ள முடியாது, மிகவும் வன்மையாக கண்டிக்கத்தக்கது.
கடந்த ஆண்டு கொல்லப்பட்ட ஆற்காடு சுரேஷனுடைய சகோதரர் இப்போ கைது செய்யப்பட்டிருக்கார்.
அரசு இன்றைக்கு பல காரணங்கள் சொல்லலாம்.
அந்த கொலைக்கான முன்விரோதம் உள்ளிட்டவெல்லாம் காரணமாக இருக்கும் என்றெல்லாம் சொல்லப்படுகிறது. நேற்றைய தினம் ஆற்காடு சுரேஷுடைய பிறந்தநாள் என்றெல்லாம் சொல்றாங்க. அப்படிதான் ஒரு பழிக்கு பழியான கொலைதான், இதில் அரசியலோ ஜாதியோ இல்லைன்னு காவல்துறை உறுதிப்படுத்துது. நீங்க சொல்றது முரணா இருக்க.
இது ஒரு கும்பல் ரீதியான ஏதோ ரவுடிசம் மோதக்கூடிய ஒரு கும்பலாக அப்படி சொல்லுவது என்பது மறைந்த ஆம்ஸ்ட்ராங் அவருடைய புகழுக்கு அது ஒரு பொருத்தமான விஷயமே அல்ல. அவர் தொடர்ச்சியாக ஒடுக்கப்பட்ட மக்களுடைய விடுதலைக்கான அந்த உண்மையான போராட்டங்களை அர்ப்பணிப்புணர்வோடு நேர்மையான உணர்வோடு எடுத்த ஒரு மாபெரும் தலைவர். சட்டக்கல்லூரி மாணவர்களுடைய பிரச்சனையில அவர் மிகப்பெரிய ஒரு பங்களிப்பு, அவருடைய பங்களிப்பு என்பது யாராலும் மறுக்க முடியாது. தென் மாவட்டங்களில் பல வன்முறைகள் நடக்கும் பொழுது அதை கண்டித்த ஒரு மாபெரும் தலைவர். இன்றைக்கு இந்த படுகொலைக்கு பின்பாக மட்டுமல்ல, தொடர்ந்து தென் மாவட்டங்களிலே பல ஒடுக்கப்பட்ட பட்டியலின மக்களுடைய இளைஞர்கள் கொத்து கொத்தாக ஆங்காங்கே படுகொலை செய்யப்பட்டிருப்பதை நாம் கண்கூடாக பார்க்கிறோம். சமீபத்தில் வெளியான புதிய தமிழக கட்சி தலைவர் கூட சொல்லியிருக்கிறார், 46 தேவேந்திர வேளாளர் சமூகத்தினுடைய இளைஞர்கள் படுகொலை செய்யப்பட்டதாக அவர் சொல்லுகிறார். பட்டியலின மக்களுடைய இளைஞர்கள் மட்டுமே 100க்கும் மேற்பட்டவர்கள் இதுவரை படுகொலை செய்யப்பட்டிருப்பதாக கடந்த ஒரு 3 ஆண்டுகளில் மட்டுமே படுகொலை செய்யப்பட்டிருப்பதாக புள்ளி விவரங்கள் இன்றைக்கு தெரிவிக்கிறது. ஆக அப்படிப்பட்ட ஒரு நிலைமையில தொடர்ந்து பட்டியலின மக்கள் இளைஞர்கள் மட்டுமல்ல, இன்றைக்கு ஒரு பட்டியல் சமூகத்தினுடைய ஒரு மாபெரும் தலைவரையே அவருடைய வீட்டு முன்பாக வீட்டு வாசலிலேயே வைத்து வந்து அவர் படுகொலை செஞ்சிருக்காங்கன்னா இது வந்து இதன் மூலமாக வந்து இந்த கும்பல் என்ன சொல்ல வருகிறது என்பதை நாம் உற்று நோக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. உன்னுடைய இடத்திலே வந்து உன்னுடைய மக்கள் மத்தியில் முன்பாகவே நான் உன்னை வந்து பலிக்கு பலியா நான் வந்து கொல்லுவேன், உன்னை வந்து கொலை செய்வதற்கான ஒரு கும்பலை நான் ரெடி பண்ணுவேன் என்று சொல்லி இன்றைக்கு திட்டமிட்டு இந்த கொலை நடந்திருக்கிறது. இதில் ஆஜரானவர்கள் உண்மையான குற்றவாளிகள் அல்ல. அவர்கள் வந்து ஏதோ பேருக்காக காவல்துறையிடம் வந்து பேருக்காக வந்து அவர்கள் ஒப்புக்கொண்டு அவர்கள் இன்றைக்கு வந்து ஆஜராயிருக்கிறார். ஆனா உண்மை குற்றவாளிகள் இதற்கு பின்பாக ஒரு மாபெரும் ஒரு அரசியல் சதி இருக்கிறது என்பதை நாம் முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும். எந்த ஆட்சியாக இருந்தாலுங்க, அது அதிமுக இருந்தாலும் சரி, திமுகவா இருந்தாலும் சரி, பட்டியலின மக்களுடைய தலைவர்களுக்கு அவர்கள் மீதான பாதுகாப்புக்கு எந்த அளவுக்கு அக்கறை எடுத்திருக்காங்க நீங்க பாருங்க, யோசிச்சு பாருங்க. கடந்த ஆட்சியில் அண்ணன் பசுபதி பாண்டியன் அவர்களை கொடூரமாக வெட்டி கொலை செய்தார். இந்த ஆட்சியில நம்முடைய ஆம்ஸ்ட்ராங் அவர்களை கொடூரமாக அவருடைய வீட்டிலே முன்பாகவே படுகொலை செய்யப்பட்டிருக்கார் என்று சொன்னால் இது ஆட்சி என்பது முக்கியமான விஷயம் அல்ல. காவல்துறையில் எந்த ஆட்சி வந்தாலும் காவல்துறையில் சில சாதி வெறி பிடித்த அதிகாரிகள் இருக்கிறார்கள். அந்த சில சாதி வெறி பிடித்த அதிகாரிகளுடைய இந்த இத்தகைய ஒரு மெத்தனமான ஒரு போக்குதான் இந்த இத்தகைய ஒரு படுகொலைக்கு காரணமாக அமைகிறது. அவர்கள் யார், காவல்துறையில் இருக்கின்ற கருப்பாடுகள் யார் என்பதை கண்டுபிடிக்க வேண்டிய அவசியம் தமிழக காவல்துறைக்கு இருக்கு. தமிழக முதல்வர் வந்து இதை வந்து அப்படியெல்லாம் இல்லைன்னு சொல்லி தமிழக முதல்வர் தன்னுடைய பொறுப்பில் இருந்து அவர் விலகிக் கொள்ள முடியாது. நாங்களும் கடந்த திமுக ஆட்சி வருவதற்காக நாங்களும் உழைத்திருக்கிறோம், நாங்களும் அதற்காக தெரு தெருவாக சென்று பிரச்சாரம் செய்திருக்கிறோம். அப்படி இருக்கையில் இன்றைக்கு எங்களுடைய சகோதரர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் அவர் மிகப்பெரிய கொடூரமான முறையில் படுகொலை செய்யப்பட்டிருப்பது உண்மையாகவே மிகப்பெரிய வேதனையாக இருக்கிறது. ஆகவே தமிழக முதல்வர் அவர்கள் பட்டியலின மக்களுடைய தலைவர்களுடைய பாதுகாப்பை, பட்டியலின மக்களுடைய இளைஞர்கள் ஆங்காங்கே படுகொலை செய்யப்படுவது மட்டுமல்ல, தலைவர்களுக்கே ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு நிலைமை இருக்கிறது. அதில் கூடுதலான ஒரு அக்கறை செலுத்தினால் மட்டும்தான் இந்த பிரச்சனைக்கு ஒரு நிரந்தரமான ஒரு முடிவு கட்ட முடியும். அது மட்டுமல்ல, இத்தகைய கும்பல் படுகொலைகள் அதிகமாகிக் கொண்டிருக்கிறது.
பேசலாம் சார்.
இத்தகைய கும்பல் படுகொலைக்கு பிஜேபி சங் பரிவார அமைப்புகளுடைய ஒரு மாபெரும் வளர்ச்சி என்பதும் நான் குற்றச்சாட்டாக முன்வைக்கிறேன்.
இல்ல, பாஜகவிலிருந்து இங்க யாரும் இல்ல.
இன்றைக்கு பிஜேபி சங் பரிவார
இந்த குற்றச்சாட்டை நீங்க வற்பதற்கு முன்னாடி அவர்கள் தரப்பில் பதில் சொல்வதற்கான பிரதிநிதிகள் இங்கே இல்லை. அதே நேரத்தில் இந்த கொலையிலே சாதியோ அரசியலோ இல்லை, தொடர்பில்லை என்று காவல்துறை உறுதிப்படுத்தியிருக்கிற சூழலிலே அவரை ஆம்ஸ்ட்ராங்கை பொறுத்த வரைக்கும் சமத்துவ தலைவர் என்று சொல்றாங்க. சமத்துவ தலைவரை கொலை செய்திருக்கிறார்கள். அந்த கொலைக்கு யார் காரணம் என்ன என்பது பின்னணி குறித்தெல்லாம் காவல்துறை ஒரு பக்கம் விசாரணையை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. காவல்துறையுடைய முழுமையான விசாரணைக்கு பிறகு உண்மை தெரிய வரும் சொல்றாங்க திரு ஜக்கையன். திரு ஜக்கையன், ஜக்கையன் ஏதோ சொல்ல வர்றாரு, சொல்லிட்டோம்.
யார் சார்?
இல்ல, அரசினுடைய ஐயா வந்து சொன்னாங்க, திருடனா பார்த்துதான் திருந்தணும்னு சொன்னாங்க. அரசினுடைய கைகளில் ஏகப்பட்ட புலனாய்வு அமைப்புகள் இருக்கு. மத்திய அரசு வந்து ஒரு 6-7 அமைப்புகள் புலனாய்வு அமைப்புகள் வச்சிருக்காங்க. மாநில அரசும் அதே மாதிரி ஏகப்பட்ட புலனாய்வு அமைப்புகளை உளவுத்துறையை கையில வச்சிருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது இப்படிப்பட்ட ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களுடைய சமூகம் சார்ந்த கடந்த ஆட்சியில பசுபதி பாண்டியன் வந்து மிக கொடூரமாக கொலை செய்யப்பட்டார்.
சார், தயவுசெய்து அவரை சார், நோ நோ, தயவு
அப்போதும் கூட உளவுத்துறை தோற்றுவிட்டது.
சரி சார்,
இப்போதும் வந்து உளவுத்துறை தோற்றுவிட்டது.
என்னுடைய ஹம்பிள் ரிக்வஸ்ட் சார்,
வர சார், அவர் முடிச்சிடட்டும். ஜக்கையன் முடிச்சதுக்கு
இல்ல
சார் அவருடைய என்னுடைய
அடுத்த
உளவுத்துறை இல்ல அரசினுடைய உளவுத்துறை என்பது இங்க வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மிக முக்கியமான பட்டியலின மக்களுடைய தலைவர்கள் என்று வரும் பொழுது அரசினுடைய உளவுத்துறையினுடைய கவனம் வந்து ஒரு சாதாரணமான கவனமா இருக்கு. அது ரொம்ப முக்கியமான கவனமா இல்லை என்பதுதான் என்னுடைய குற்றச்சாட்டு.
சரி, உளவுத்துறை
இல்ல.
பட்டியலின மக்கள்
இல்லை உளவுத்துறை.
நீங்களே கூட கேளுங்க. இல்ல, அண்ணன் பசுபதி பாண்டியன் கொலை செய்யப்பட்டார்னா
இல்ல நான் அடிப்படையில் ஐயா ராமசுப்ரமணியம் ஐயா கூட சொன்னாங்க, நீங்க வந்து ஆம்ஸ்ட்ராங் அவர்களை வந்து ஒரு குறுகிய வட்டத்துல நீங்க கொண்டு போய் பட்டியலின மக்களுக்கான தலைவர்னு சொல்லாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. உண்மையாவே ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய செயல்பாடு என்பது அனைத்து மக்களுக்குமான ஒரு நல்லிணக்கத்தை அவர்கள் உயர்த்த வேண்டும் நோக்கத்தோடு தான் இருந்தது. ஆனால் இன்றைக்கு படுகொலை செய்யப்பட்ட பிறகு அங்க களத்தில் நிற்கிறது யாரு? அவருடைய கட்சியை சேர்ந்த தோழர்கள் தான், அம்பேத்கரிஸ்டுகள் தான். அவர் ஒரு மிகச்சிறந்த ஒரு அம்பேத்கரிஸ்ட், ஒரு பெரியாரிஸ்ட். அவர் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் ஜெய் பீம் என்கிற முழக்கத்தையே முன்வைத்து போராடிய ஒரு தலைவர். அப்படிப்பட்ட ஒரு தலைவர்ங்கிற அடிப்படையில ஒரு பட்டியலின மக்களுடைய அந்த பிறப்பினால் அந்த சமூகத்தை சார்ந்தவர். அந்த பக்கம் பசுபதி பாண்டியன் வந்து சமூக நீதிக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தவர். இந்த இரண்டு தலைவர்களுமே திமுகவும் சரி அதிமுகவும் சரி இன்றைக்கு இந்த படுகொலைக்கு பொறுப்பேற்க வேண்டியது தமிழக காவல்துறை என்பதில் எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. இன்றைக்கு ஐயா முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கையில இன்றைக்கு காவல்துறை இருந்தாலும் அதே விமர்சனத்தை அன்றைக்கு வைத்த முதல்வர் மீதான விமர்சனத்தை இன்றைக்கு நாங்கள் முன்வைக்கிறோம். பட்டியலின மக்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கிறது? பட்டியலின மக்களுக்கே பாதுகாப்பு இல்லாத நிலைமை இருக்கு. 100க்கு மேற்பட்ட படுகொலை நிகழ்ந்திருக்கிறது. ஆணவ படுகொலைகள் இதுவரை தமிழ்நாட்டிலே கடந்த 3 ஆண்டுகளில் மிக அதிகமாக நடந்திருக்கிறது. சமீபத்தில் கூட விருதுநகர் மாவட்டத்திலே தனித்தனியாக வெட்டப்பட்டு ஒரு மிக கொடூரமான ஒரு கொலை பட்டியலினத்திற்குள்ளேயே நடந்திருக்கிறது. இப்படி பார்க்கக்கூடிய இதெல்லாம் செய்யறது யாரு? இந்த கும்பல் படுகொலை தான். ஒரு குரூப்பிசம், ஒரு மிக முக்கியமான திட்டமிட்டு படுகொலை செய்வதற்கென்று சில பேரை வச்சுக்கிறாங்க. ஆஜராது யார் வேணா ஆஜராகலாம், நான் தான் கொலை செஞ்சேன்னு ஆஜராகிக்கலாம். ஆனா உண்மை குற்றவாளிகள் கைது பண்ணணும்ல. இன்றைக்கு போராடி கொண்டிருக்கக்கூடிய ராஜீவ்காந்தி மருத்துவமனைக்கு முன்பாக அங்க எங்க நம்முடைய தோழர்களா எங்க தோழர்களா போராடிட்டு இருக்கிறாங்க. பெரியாரிஸ்டுகள், அம்பேத்கரிஸ்டுகள் மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்கன்னா அடிப்படை காரணம் என்ன? கும்பல் படுகொலையை கண்டிக்கணும், தலைவர்களுக்கான பாதுகாப்பை உறுதிப்படுத்தணும். ஏன் குறைந்தபட்சம் அவருடைய பார்ட்டி ஆபீஸ்ல அவருடைய உடலை அடக்கம் பண்ணணும் சொல்லக்கூடிய கோரிக்கையில் என்ன தப்பு இருக்கு? நீங்க விஜயகாந்துக்கு நீங்க வந்து முக்கியத்துவம் கொடுத்து அவருடைய பார்ட்டி ஆபீஸ்ல நீங்க அவருடைய உடலை அடக்கம் செய்ய வச்சீங்களா இல்லையா? அதே மாதிரி அவன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு பிஎஸ்பி அலுவலகத்துல இடம் கொடுத்து அங்கே அவர் உடலை அடக்கம் செய்ய வேண்டியதுல என்ன குறைபாடு இருக்க போது, உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்க போது?
அதற்கு ஏன் நீங்க அனுமதி மறுக்கிறீங்க?
சரி, பேசலாம்.
அது மிக முக்கியமான கோரிக்கை.
அரசுக்கு விண்ணப்பித்ததா சொல்றாங்க, அரசு முடிவு என்ன எடுக்குதுன்னு பார்க்கலாம். நன்றி. திரு ஜக்கையன், நிறைவு கருத்து சுருக்கமா.
தமிழக முதல்வர் அவர்கள் பட்டியலின மக்களுக்கான ஒரு ஆணையத்தை இந்தியாவிலே முதன்முறையாக ஒரு ஆணையத்தை தமிழ்நாட்டில் தான் அமைக்கப்பட்டிருக்கிறது. பட்டியலின மக்களுடைய கல்விக்காக மிகப்பெரிய அளவிலே உதவிகளை செய்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு கூட பழங்குடியின மக்களுக்கான வேலை வாய்ப்பு, அந்த இளைஞர்களுக்கு ஒரு 147 பேருக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்திருக்கிறார்கள். இப்படி கல்வி பொருளாதாரத்திலே தமிழக அரசு பட்டியலின மக்களுக்கு மிகச்சிறந்த அடிப்படையில் செய்து கொண்டுதான் இருக்கிறது, நாங்கள் மறுக்கவில்லை. அதே நேரத்தில் பாதுகாப்பை, பட்டியலின மக்களுடைய இளைஞர்களுக்கான பாதுகாப்பை, அவர்கள் ஆணவ படுகொலை செய்யப்படுகிறார்கள், ஜாதி ஆதிக்க படுகொலை செய்யப்படுகிறார்கள். இன்றைக்கு தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நிலைமை இருக்கிறது. தலைவர்களுடைய பாதுகாப்பை அரசு உறுதி செய்ய வேண்டும். குற்றவாளிகள் கடைசி வரை அவர்கள் விசாரிக்கப்பட்டு சட்டத்தின் முன் தண்டிக்கப்பட வேண்டும். நிறைய வழக்குகள் கடைசி வரைக்கும் போய் குற்றவாளிகள் தப்பித்து விடுகிறார்கள்.
நன்றி நன்றி நன்றி
அதை அரசு உடனடியாக நிறுத்த வேண்டும்.
நன்றி
சரியான முறையில் விசாரணை நடைபெற வேண்டும் என்பது என்னுடைய இறுதி கருத்து.
நன்றி.